வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். பாட்டியின் மீது அன்பு கொண்ட காக்கை அப்படிங்கிற தலைப்பில் இந்த கதையை பார்க்குறோம். பாட்டி ரொம்ப அன்பாக ஒரு காக்கையை நேசித்தாங்க. அதுக்கு உணவெல்லாம் கொடுத்தாங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மற்ற பறவைகளுக்கும் உணவுகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தனக்கு இருக்கக்கூடிய பிரெட் பீஸ் எல்லாம் கூட பார்த்திங்கன்னா சாப்பிட்டு மிஞ்சிருந்துன்னா அதையும் கொண்டு வந்து காக்கைகளே கொடுத்தாங்க. காக்கைகளும் ரொம்ப அன்பாயிடுச்சு பாட்டி மேலே. பாட்டியோடைய தினம் இந்த பாட்டி இது மாதிரி செய்யறதை பார்த்து காக்கைகள் எப்போதுமே பாட்டியோடையே இருந்தது. பாட்டி தண்ணி மொள்ளும்போது ஒரு பிரச்சனை வந்தது. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு குச்சியை கொண்டு வந்து அந்த பானை கீழே விழாமல் பிடிச்சிக்கிச்சு காக்கா. இதை வந்து பார்த்த பாட்டி ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதை தினமுமே செய்ய ஆரம்பிச்சது. எப்போல்லாம் பாட்டி இப்போ பானையோடு வராங்களோ தண்ணியோடு வராங்களோ அப்போல்லாம் எடுத்து உடனே அதை பிடிச்சிக்க ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு அன்பாயிடுச்சுன்னா பாருங்கள், ஒரு பாட்டி மேலே மிகவும் அன்பு கொண்ட காக்கை. அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாழ் என்பதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம்.